வணக்கம். 10ஆம் வகுப்பு கணக்கு பாடத்தில் அடுத்த நிலைக்கு 83 என்ற பகுதியில் ஆயத்தொலை வடிவியலில் இருக்கக்கூடிய கணக்குகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, 2x + 3y - 8 சமம் 0, 4x + 6y + 18 சமம் 0 என்ற இரண்டு கோடுகளும் இணை என காட்டுக அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு கோடுகள் இணை அப்படின்னு சொல்லணும்னா அந்த இரண்டு கோடுகளினுடைய சாய்வுகள் சமம் அப்படின்னு நம்ம நிரூபிக்கணும். சாய்வுகள் சமமாக இருந்தால் கோடுகள் இணையாக இருக்கும். அப்போ இந்த ரெண்டு கோட்டுக்கும் நம்ம என்ன செய்யணும்? சாய்வு கண்டுபிடிக்கணும். ஒரு நேர்கோட்டினுடைய சமன்பாடு கொடுத்துட்டு நம்மக்கிட்ட சாய்வு கேட்டாங்கன்னா அந்த சாய்வு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா மைனஸ் எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழு, இதுதான் அதுக்கான ஃபார்முலா. அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ 2x + 3y - 8 சமம் 0, இதனுடைய சாய்வு m1 சமம் மைனஸ் எக்ஸின் கெழு மைனஸ் ஆஃப் இங்கே எக்ஸினுடைய கெழு என்ன 2 பை ஒய்யின் கெழு 3, அதாவது மைனஸ் எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழு, இதுதான் அதுக்கான ஃபார்முலா. ஸோ இதை கண்டுபிடிச்சிட்டா இதை 1ன்னு வச்சுக்கலாம். அடுத்த கோடு ஒன்று இருக்கு இல்லையா, 4x + 6y + 18 சமம் 0, இதனுடைய சாய்வு கண்டுபிடிக்கலாம். சாய்வு m2 சமம் மைனஸ் எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழு. ஸோ மைனஸ் ஆஃப் எக்ஸினுடைய கெழுக்கு 4 பை ஒய்யினுடைய கெழுக்கு 6, மேலேயும் கீழையும் ரெண்டால் சுருக்குனா மைனஸ் 2 by 3. Therefore m1 is equal to minus 2 by 3 is equal to m2. அப்போ சாய்வுகள் சமமாக இருந்தால் இவ்விரு கோடுகளும் அல்லது இவ்விரண்டும் இணை கோடுகளாகும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கணக்கு. ஸோ ரெண்டு சாய்வும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒவ்வொரு மார்க் கொடுத்துருவாங்க. அடுத்த கணக்கு, x - 2y + 3 சமம் 0, 6x + 3y + 8 சமம் 0 என்ற இரண்டும் ஒன்றுக்கொன்று செங்குத்து என காட்டுக. கோடுகள் ரெண்டும் செங்குத்து அப்படின்னா சாய்வுகளினுடைய பெருக்கல் பலன் -1ன்னு வரணும். முதல்ல சாய்வு கண்டுபிடிச்சிடலாம், ஏற்கனவே கண்டுபிடிச்ச மாதிரி. x - 2y + 3 சமம் 0, இதனுடைய சாய்வு M1 is equal to minus of x இன் கெழு பை y இன் கெழு minus a by b, that is equal to minus of x கெழு 1 பை ஒய்யினுடைய கெழு மைனஸ் 2, மைனஸ் 1 பை மைனஸ் 2, மைனஸுக்கு மைனஸ் கேன்சல், 1 பை 2. அடுத்தது 6x plus 3y plus 8 சமம் 0. இதனுடைய சாய்வு m2 சமம் minus a by b, that is equal to minus of எக்ஸினுடைய கெழு 6 பை ஒய்யினுடைய கெழு 3, மைனஸ் 6 பை 3னா மைனஸை ப்ளஸ்ஸால் வகுத்தா மைனஸ் 3 6ஆல் வகுத்தா 2. இப்போ m1 பெருக்கல் m2 is equal to 1 by 2 into minus 2, that is minus 2 by 2, மேலே பெருக்கணும்னா minus 2 by 2 equal to minus 1. சாய்வுகளை பெருக்கும் பொழுது மைனஸ் 1ன்னு வந்ததுன்னா கோடுகள் செங்குத்தானவை. அவ்வளோதான். சாய்வுகள் சமமாக இருந்தால் கோடுகள் இணையானவை. சாய்வுகளினுடைய பெருக்கல் பலன் மைனஸ் 1ன்னு வந்ததுன்னா கோடுகள் செங்குத்தானவை. அடுத்த கேள்வி, வெவ்வேறு உயரங்கள் கொண்ட இரண்டு கட்டடங்கள் எதிரெதிரே உள்ளன. கனமான ஒரு கம்பியானது கட்டடங்களினுடைய மேற்புறங்களை 6, 10 என்ற புள்ளியிலிருந்து 14, 12 என்ற புள்ளி வரை இணைக்கிறது எனில் அந்த கம்பியின் சமன்பாட்டை காண்க. கம்பி என்பது ஒரு நேர்கோடு போல. அப்போ நேர்கோட்டினுடைய சமன்பாடு கண்டுபிடிக்கணும். அந்த நேர்கோடினுடைய சமன்பாடு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? நமக்கு இரண்டு புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. என்னென்ன அந்த இரண்டு புள்ளிகள்? ஏ 6, 10, பி 14, 12. ஸோ இதுதான் x1, y1, இதுதான் x2, y2. அப்போ கம்பியினுடைய சமன்பாடு, கம்பி ஏபியின் சமன்பாடு, இரண்டு புள்ளிகள் கொடுத்தா அந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடு y minus y1 by y2 minus y1 சமம் x minus x1 by x2 minus x1. இதுதான் அதுக்கான ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை தெளிவாக எழுதிடணும். கணக்கு தப்பானா கூட ஃபார்முலாவை சரியாக எழுதியிருந்தீங்கன்னா ஒரு மார்க் கொடுத்துருவாங்க. அதுக்காக கணக்கை தப்பாக போடணும்னு அவசியம் இல்லை.
எந்த கணக்காக இருந்தாலும் ஒரு கணக்கு ஃபார்முலா வச்சு நம்ம போடுறோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஃபார்முலாவை வச்சு தான் நான் போடுறேன் அப்படின்னு நம்ம முன்கூட்டியே அவங்களுக்கு சொல்லிடணும். அதனால் இந்த ஃபார்முலாவை நம்ம முதல்ல சரியாக எழுதிடணும். இப்போ நம்ம உரிய மதிப்புகளை எல்லாம் பிரதியிடலாம். ஒய் மைனஸ், இந்த மைனஸ்ஸு ஃபார்முலாவில் வர மைனஸ், y1 ஒரு இடத்துல என்ன போடணும்? 10 பை y2 ஒரு இடத்துல 12 மைனஸ் y1 ஒரு இடத்துல 10 சமம் எக்ஸ் மைனஸ் x1 ஒரு இடத்துல 6 பை x2 ஒரு இடத்துல 14 மைனஸ் x1 ஒரு இடத்துல 6. That implies y minus 10, 12ல் வந்து 10 கழிச்சோம்னா 2 சமம் எக்ஸ் மைனஸ் 6 பை 14லேருந்து நம்ம 6 கழிக்கணும். 6 கழிச்சோம்னா 8. சரியாச்சா? சரி, இப்போ என்ன பண்ணுறேன், இந்த that implies குறுக்கு பெருக்கல் செய்யணும். செய்யறதுக்கு முன்னாடி ஒரு வேலையை செஞ்சுக்கலாம். y minus 10 சமம், இந்த ரெண்டு இங்கே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பெருக்கலாகுமா? 2 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 6 பை 8. இந்த ரெண்டுக்கு இந்த 8 அடித்தோம்னா 4. அப்போ இந்த 4 மட்டும் இங்கே கொண்டாந்து பெருக்கினா போதும். அப்போ 4 இன்ட்டு ஒய் மைனஸ் 10 சமம் எக்ஸ் மைனஸ் 6. That is இந்த 4y minus 40 சமம் எக்ஸ் மைனஸ் 6. எல்லாம் இந்த பக்கம் கொண்டு போயிருங்க. எக்ஸ் மைனஸ் 6 மைனஸ் 4y minus 40 இந்த பக்கம் போனால் ப்ளஸ் 40 சமம் 0. தேர்ஃபோர் எக்ஸு மைனஸ் 4y ஒரு 6 மைனஸில் இருக்குது, 40 ப்ளஸ்ஸில் இருக்குது. அப்போ இந்த ப்ளஸில் இருக்கிற 40ல் 6 கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, மிச்சம் நமக்கு என்ன நிற்கும்? ப்ளஸ் 34 சமம் 0. இதுதான் நமக்கு தேவையான ஏபி என்ற கம்பியின் சமன்பாடு ஆகும். அடுத்த கணக்கு, ஒரு பூனை XY தளத்தில் -6, -4 என்ற புள்ளியில் உள்ளது. 5, 11 என்ற புள்ளியில் ஒரு பால் புட்டி வைக்கப்பட்டுள்ளது. பூனை மிக குறுகிய தூரம் பயணித்து பாலை அருந்தினால் அப்பாலை பருகுவதற்கான பாதையின் சமன்பாட்டை காண்க. பூனை ஒரு இடத்துல இருக்கு, பால் ஒரு இடத்துல இருக்கு. பூனை இருக்கிறது -6, 4 என்ற புள்ளியில், பால் இருக்கிறது 5, 11 என்ற புள்ளியில். இந்த பூனை போய் அந்த பாலை குடிக்குது. அது போகக்கூடிய பாதையின் சமன்பாடு கேட்குதாங்க. ஏன் சார், பூனை எங்கெங்கெல்லாம் போய் சுற்றிட்டு கூட வந்து பாலை குடிக்கும்.
அது போகக்கூடிய பாதை நமக்கு தெரியுமா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம். அதற்கு தான் இதில் ஒரு முக்கியமான குறிப்பு கொடுத்துருக்காங்க. என்னன்னா, பூனை மிக குறுகிய தூரம் பயணித்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு புள்ளிகளுக்கு இடையே உள்ள மிக குறுகிய தூரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ரெண்டு புள்ளியையும் ஒரு நேர்கோடு போட்டு சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதுதான் மிக குறுகிய தூரம். இரண்டு புள்ளிகளுக்கிடையே இருக்கக்கூடிய மிக குறைவான தூரம் எதுன்னா அந்த ரெண்டு புள்ளியையும் ஒரு நேர்கோட்டால் சேர்த்தக்கூடிய தூரம் தான் மிக குறைவான தூரம். அப்போ இந்த பூனை என்ன பண்ணியிருக்கு? நேர்கோட்டில் போய் பாலை குடிச்சிருக்கு. அப்போ இந்த இரண்டு புள்ளிகள் என்னன்னு பார்க்கலாம். இரண்டு புள்ளிகள் ஏ -6, -4, இதை தான் x1, y1ன்னு வச்சுக்கிறேன். அடுத்தது பி 5, 11, இதுதான் x2, y2ன்னு வச்சுருக்கேன். அப்போ பாதை ஏபியின் சமன்பாடு, பாதையினுடைய சமன்பாடு வேணும்னா y minus y1 by y2 minus y1 சமம் x minus x1 by x2 minus x1. இப்போ நம்ம மதிப்புகளை பிரதியிடலாமா? Y minus, இப்போ y1 போடணும். y1 என்ன அதுக்கு? -4 இருக்குது. இங்கே ஏற்கனவே ஃபார்முலாவில் மைனஸ் வந்தாச்சு. அப்போ மைனஸ் ஆஃப் மைனஸு ப்ளஸ்ஸுன்னு ஆயிரும். ஸோ y plus 4 by y2, y2வோட மதிப்பு தான் 11 மைனஸ் y1ஓட மதிப்பு -4. ஏற்கனவே ஃபார்முலாவில் மைனஸ் வந்ததுனால minus of minus plus equal to x minus x1ஓட மதிப்பு. x1ஓட மதிப்பு -6. ஏற்கனவே ஃபார்முலாவில் மைனஸ் வந்ததுனால மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ்ஸு 6 by x2, x2 வந்து 5 மைனஸ் மைனஸ் x1ஓட மதிப்பு, x1ஓட மதிப்பு -6, ஏற்கனவே மைனஸ் வந்துருச்சு. அப்போ இது plus. That implies y plus 4 by 11 நாலும் 15 சமம் எக்ஸ் ப்ளஸ் 6 பை 5 6 11. இப்போ குறுக்கு பெருக்கல் செய்ய வேண்டியது தான். குறுக்கு பெருக்கல் பண்ணோம்னா 11 இன்ட்டு ஒய் ப்ளஸ் 4 சமம் 15 into X plus 6, that is இந்த 11 உள்ளே கொண்டு போய் பெருக்கணும்னு வச்சுக்கோங்க. 11y plus 11 4 44 சமம் 15 உள்ளே கொண்டு போய் பெருக்கணும்னு 15x, 15ஐயும் 6ஐயும் பெருக்குனா 6 5 90. That is எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு போயிடலாம். 15x plus 90 minus 11y minus 44 சமம் 0. That is 15x அப்புறம் ஒய்யில் வந்து மைனஸ் 11y அப்புறம் ப்ளஸ் 90, கையில் 90 இருக்குது, கடன் ஒரு 44, அதை கொடுத்து முடிச்சிட்டா ப்ளஸ் 46 சமம் 0. இதுதான் தேவையான அந்த பாதை ஏபியினுடைய சமன்பாடு ஆகும். அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.